கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. பரிசேயர் ஒருவர் இயேசுவிடம் வந்து கட்டளைகளிலே முதன்மையான கட்டளை எது என்று கேட்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் கடவுளாகிய ஆண்டவரை அன்பு செய், உன்னை நீ அன்பு செய்வது போல உன் அடுத்திருப்பவனையும் அன்பு செய். இந்த இரண்டு கட்டளைகளும் பென்டட்யூக் என்ற முதல் 5 புத்தகங்களில் இருக்கின்ற வசனங்கள். இந்த வசனங்களை சொல்லி அவர்களை சரிப்படுத்துவதோடு இன்றும் ஆண்டவர் இந்த வசனங்களை சொல்லுகிறார். உன் கடவுளாகிய ஆண்டவரை அன்பு செய், உன்னை நீ அன்பு செய்வது போல உன் அடுத்திருப்பவனையும் அன்பு செய்ய கற்றுக்கொள். திருத்தந்தை 16ஆம் ஆசீர்வாதப்பர் சொல்லுகின்ற போது, இது ஒவ்வொரு மனிதனும் படைக்கப்பட்ட ஒவ்வொரு படைப்பும் தந்தையிடம் தன்னையே அர்ப்பணிக்கின்ற ஒரு முறை. இதை அர்ப்பணிப்பதனால் அல்லது இணைந்து கொள்வதனால் ஏற்படுகின்ற அதிர்வுகள்தான் உண்மையான இயற்கையின் அதிர்வுகள். இயற்கையான அதிர்வுகள் என்பது என்ற ஒவ்வொரு படைப்பும் கடவுளோடு தன்னை இணைத்துக் கொள்வது. அவ்வாறு இணைத்துக் கொள்கின்ற போதுதான் தன் அருகில் இருக்கின்ற சகோதரனை சகோதரியை மனிதனாக கடவுளுக்குரிய பண்புகளோடு பார்க்க முடியும். கடவுளுக்குரிய பண்பு என்ன? மன்னிக்கின்ற பண்பு, ஏற்றுக்கொள்கின்ற பண்பு, மற்றவர்களை தானாக அன்பு செய்கின்ற பண்பு, முழுமையாக கையளிக்கின்ற பண்பு, பணத்திற்காகவும் பொருளுக்காகவும் வாழுகின்ற பண்பு அல்ல. தனக்கு மட்டுமே பொருள் வேண்டும் என்று நினைக்கின்ற பண்பும் அல்ல. தன்னைத்தானே தயாரித்து கொண்டு கடவுளை நோக்கி போகின்ற ஒரு பண்பு. எனவே இந்த ஒரு பண்பில் கடவுளிடம் நம்மையே அர்ப்பணித்துக் கொள்ளுதல், கடவுளிடம் தன்னை அர்ப்பணித்துக் கொள்கின்ற மனிதன் மற்றொரு மனிதனை, தன்னை சுற்றியிருக்கின்ற மனிதனை அன்பு செய்வான். அவ்வாறு கடவுளிடம் தன்னை அர்ப்பணிக்காத மனிதன் தன்னுடைய சகோதரனை அன்பு செய்வதில்லை.
ஏனென்றால் அவருக்கு வருகின்ற அதிர்வுகள் எல்லாம் கடவுளிடமிருந்து வருவதில்லை, மாறாக மனிதரிடமிருந்து வருகிறது. கடவுளிடமிருந்து வருகின்ற அதிர்வுகள்தான் ஒரு மனிதனை தன்னைப் போலவே நேசிக்க அருள் கிடைக்கும். எனவே நாமும் நம்முடைய வாழ்க்கையில் நம்மை முழுமையாக இறைவனின் பிரசன்னத்தில் அர்ப்பணிப்போம். அர்ப்பணிக்கின்ற போது நம்மை சார்ந்திருக்கின்ற சகோதர சகோதரிகளை நாம் அன்பு செய்ய முடியும். எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரை உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு நீர் பயணம் செய்வதற்காக நன்றி. எங்களுக்கு தேவையான அருளை நீர் தந்து கொண்டிருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. உம் கருணைக்கு நன்றி, உம் ஆற்றலுக்கு நன்றி. முழுமையாக எங்களையே நாம் உமக்கு அர்ப்பணிப்பதன் வழியாய் எங்கள் சகோதர சகோதரிகளை நாங்கள் அன்பு செய்ய முடியும். ஏனென்றால் எங்கள் சகோதர சகோதரிகளை அன்பு செய்யவும் உம்முடைய உறவிலிருந்து கிடைக்கின்ற அருளால் தான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.